கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, 33 கோடி தேவாதி தேவர்களுக்கு, 48,000 மகாமுனிவர்களுக்கு, பிரபஞ்ச சக்திக்கு, பரிபூர்ணான்மாக்களுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு. முதல் உத்தரவு கோவில்பட்டி.
கோயில்பட்டி பக்கவாங்க.
கோவில்பட்டி
கோயில்பட்டி.
குழந்தை வேணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? வாங்க, கால் வந்துட்டு வரலாம். அவங்க கூட வந்தீங்களா? யாரும்மா அது?
என் பையன்.
கால் வந்துட்டு வாங்க. உட்காருங்க. கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ளே இறந்து போன ஒரு ஆன்மா தெய்வமாக வருது உங்கள் குடும்பத்தில். அதெல்லாம் ஒழுங்காக கும்பிடுறீங்களா? ஆமாம். அதே மாதிரி உன் எல்லையை கடந்து போய் பார்த்தா சொள்ளமாடசாமி குடியிருப்பார். இருக்காரா? ஆமாம். வடிவழகாக வீட்டிருப்பான் முனீஸ்வரன் ஒருத்தன் எல்லையில். ஆனால் இப்போ 1.75 ஆண்டுகள் உன்னுடைய உடல்நிலை பற்றியும் குழந்தை பற்றிய மன வருத்தங்கள் உள்ளத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த வருத்தங்களுக்கு முடிவு உண்டுமா அப்படின்னு கேட்டேன். என்ன நீங்கள் வரீங்க? திருப்பதியிலிருந்து வெங்கடாச்சலபதியுடைய அருளால் உனக்கு ஆம்பளை பிள்ளை கிடைக்கும், ஸ்ரீ பாலாஜின்னு பேர் வைப்பியான். கால் வந்துட்டுவான். என்ன பாலாஜி? ஸ்ரீ பாலாஜி. ஏன் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல் வெங்கடாச்சலபதி வந்து கேட்குறாரு? நீங்கள் திருப்பதி போவீங்களா?
இல்லையே சாமி, ஒரே ஒரு தடவை எங்கள் வீட்டுக்காரர் போயிருக்காரு.
நீங்கள் ஒரு முறை போயிட்டு வந்துடணும். கால் வந்துட்டு வாங்க. கருப்பசாமிக்கு வாங்க. அதே கோவில்பட்டி எல்லை தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது.
சாமி இன்னொரு வரோம்.
அவ்வளோதான், ஒரு வாரம் தான் அந்த வாரத்தில் வெற்றி உண்டுப்பா. இந்தாப்பா, நல்லா இருமா. ஆமாம். பிள்ளை சம்பந்தமாக கேட்டு வந்தவங்க யாருமா? வாப்பா, மகாசக்தியா இருமா. என்ன பிள்ளை உங்களுக்கு? கால் வந்துட்டு வாங்க. வேண்டுதல் இருக்கா? கொடுத்துருக்கீங்களா? வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பைரவர் வராரு. பைரவருக்கு விளக்கு போட்டீங்களா? போட சொன்னாங்களா? சோதிடத்தில் உங்களுக்கு போட சொல்லிருக்கணுமே. நீங்கள் என்னம்மா வியாபாரத்துக்கு செஞ்சிட்டாங்க. பைரவருக்கு நீங்கள் வந்து தீபம் போடணும். அப்படி தீபம் போட்டால் ஜென்ம பாவங்கள் உங்களுக்கு தீர்ந்துடும். அதனால் பைரவருடைய உத்தரவுப்படி இன்னையிலிருந்து 95 நாட்கள் ஐப்பசி மாதம் முடிந்து கார்த்திகை மாதம் தீபம் ஏற்றுகிற சமயத்தில் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது பொம்பளை பிள்ளையாக இருக்கும். சரஸ்வதினு பேர் வை. இந்த வெற்றி உண்டு மகனே. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அரியலூர் அரியலூர் அரியலூர்
அரியலூர் பக்தர்கள் அரியலூர்.
அரியலூர். என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தவங்க. கல்யாணம் நடக்கணுமா? முன்னால் வந்து நில்லு, நீ வாயா கால் வந்துட்டு வரலாம். ஏக்கா யார் அவரு? அப்படியா? ம் ம் வர்றான், பக்கத்தில் வா. உன்னுடைய எல்லைக்குள்ளே போய் பார்த்தேன். என் தங்கை மாரியம்மை பக்கத்தில் குடியிருக்கிறான். கல்யாணம் தான் நடக்கணும்னு சொன்னால் உன் பையனுக்கு நான் கல்யாணம் நடத்தி வச்சிருவேன். ஆனால் இந்த பொண்ணைத்தான் முடிச்சு வைக்கணும்னு கேட்டால் அதை நான் வசியம் பண்ணியாக தரணும். என்னையா உன் பையனுக்கு கல்யாணம் நடத்தி வைக்கணுமா, இல்லாட்டி அவன் நினச்ச பொண்ணை தான் முடிச்சு வைக்கணுமா?
இல்லை இல்லை, கல்யாணம் நடத்தி
அப்படி விவரமாக கேளு. கால் வந்துட்டு வா. பொண்ணுடைய அண்ணன் சம்மதிக்க மாட்டேக்கான், அப்பன் சம்மதிக்க மாட்டேக்கான், அவன் தங்கச்சியை கொடுக்குது அவன் யோசிப்பான்ல. உண்மையா இல்லையா? முடிஞ்சு போச்சா? ஆ சரி. இந்த புரட்டாதி 18க்கு மேலே வரக்கூடிய ஜாதகம் உன் வீட்டு மருமகள் பக்கத்தில் வாமா. எந்த தடையில்லாமல் முடிச்சு தரேன். ரொம்ப பேசணும்னு நினச்சி வந்திருக்கேன், அங்கே பேச முடியாது. கொடுத்த வரத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போடு.
கவர்மெண்ட் வேலை கொஞ்சம் கிடைக்கும்.
ஆ அதுக்கு சம்பளம் கிடச்சாச்சு வந்து நீ காலைல வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு ஆ திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? யாரும்மா இது? யார் இவங்க? வீட்டுக்காரர் எங்கே இருக்காருமா? காலில் வந்துட்டு வா. அங்கேயே நில்லுங்கள், உட்கார். ரொம்ப உனக்கு விவரம் சொல்லதுக்கு நான் விரும்பலை. நீ கேட்குறது என்ன வர வேணும் கேளு. அவன் இஷ்டப்படி கல்யாணம் முடித்தா நீ ஏற்றுக்கிடுவியா? இந்தா கூப்பிட்டு வருவான், சந்தோஷமாக வெற்றிகரமாக நடக்கும், வெற்றிக்கா. கருப்பசாமிக்கு வேலை தொழில் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? வாமா. யாருக்கு? கால் வந்துட்டு வா. என்ன கருப்பசாமி ஒரு பூ வச்சுருக்கிறீங்களே? ஃபூ ஃபூ.
பையன் எங்கே இருக்கான்? சரி, கல்யாணம் முடிச்சிட்டானா? அவன் மனத்துக்குள்ளே ஒரு பெண் வளர்ந்து கொண்டு இருக்கிறாள். அவனுக்கு அரசாங்க வேலையும் கிடைக்கும், வாழ்க்கையும் அமையும். இந்த அப்படி வெற்றி உண்டு. போயிட்டான். கருப்பசாமிக்கு தஞ்சாவூர்,
தஞ்சாவூர் பக்தர் வாங்க.
தஞ்சாவூர், தஞ்சாவூர் ஒரத்த நாட்டிலிருந்து எல்லாருமே வரலாம். தஞ்சாவூர் ஒரத்த நாடு, தஞ்சாவூர் சொல்லுங்க, இப்போ கேட்க முடியாது.